நம்முடைய மனசு எந்த அளவுக்கு விசாலமாக ஆகிக்கொண்டே இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்ம முகம் பிரகாசமாக ஆகிக்கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல, நம் முகத்திற்கு பின்னாடி ஒரு ஆழ வட்டமும் வந்து கொண்டே இருக்கும். என்னதான் காசு பணம் புகழ் அப்படின்னு வெளி உலகத்தில் இருந்தாலும் நமக்கு ஒரு நல்ல துணை கிடைக்கல அப்படின்னா அந்த வாழ்க்கை நித்தமும் நரகம்தான். நமது வீட்டில் செடிகள் மரங்கள் வளர்க்கலாமா? தாராளமாக தென்மேற்கு மூலையில் வளர்க்கலாம், வடமேற்கு மூலையிலும் வளர்க்கலாம், தென்கிழக்கு மூலையிலும் வளர்க்கலாம். எக்காரணம் கொண்டும் ஈசானிய மூலையில் மட்டும் வளர்த்து விடக்கூடாது. அது வளர வளர நமக்கு ஆபத்தே. காசு பணம் செலவு பண்ணுறதை கணக்கெழுதி வைக்கிறோமோ இல்லையோ, அது ஒன்றும் பெரிய பாதிப்பை நம்ம கொடுத்துட போகிறதில்ல. ஆனால் காலத்தை நம்ம எப்படி செலவு பண்ணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம எப்படி உபயோகப்படுத்தணும், சரியான விஷயங்களுக்கு உபயோகப்படுத்தணுமா அல்லது தவறான விஷயங்களுக்கு உபயோகப்படுத்தணுமா, அல்லது சரியான நபர்களுடன் பழகிறதுக்கு உபயோகப்படுத்தணுமா அல்லது தவறான நபர்களுக்கு பழகிறதுக்கு உபயோகப்படுத்தணுமா, இதை சற்று கொஞ்சம் ஆராய்ந்து நம்ம திருத்தி கொண்டு வாழ பழகி கொண்டால் நமது வாழ்க்கை மிகவும் பிரமாதமாக இருக்கும். ஏன் அப்படின்னா காலம் வந்து போயிடுச்சு அப்படின்னா திரும்ப வரவே வராது. பணம் போயிடுச்சுன்னா திரும்ப நம்ம ஈஸியாக சம்பாதிச்சிக்க முடியும். எங்கே நீங்கள் அதிகம் தடுமாறி கொண்டிருக்கிறீர்களோ அங்கே தான் உங்களுக்கான புதையல் புதைந்து கிடக்கிறது. சற்று சிந்தித்து அதை கவனித்தீர்கள் என்றால் அந்த புதையலை நீங்கள் எடுத்து விடலாம். சந்தோஷம் வந்தால் சீக்கிரம் அனுபவிச்சிடணும், சங்கடங்கள் வந்தால் சீக்கிரமாக அனுப்பி வச்சிடணும். இதுதானுங்க வாழ்க்கை. உண்மையும் நேர்மையும் நம்மிடம் இருந்தால் பணத்தை வாரி வழங்குதோ இல்லையோ, நிம்மதி தாராளமாக வழங்கி கொண்டே இருக்கும். திருமணம் தாண்டிய உறவு என்ன பண்ணு அப்படின்னா, தங்களது குழந்தைகளுக்கு திருமணத்தை தள்ளி போட வைக்கும். அல்லது திருமணம் நடந்தாலும் தாம்பத்தியத்தில் ஒரு திருப்தியின்மையை கொடுத்தே தீரும். இது எப்போ நம்ம புரியும் அப்படின்னா, நம்ம சுகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது அது தெரியவே தெரியாது. நம்ம குழந்தைங்க அந்த பாதிப்பை அடையும் போதாவது தெரியுமானா அப்பவும் தெரியாது. காலம் எல்லாத்தையும் வச்சு செஞ்சிடும். தயவு செய்து இந்த தவறை தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணாதீங்க. நன்றி. விட்டு கொடுப்பது என்பது தொலைப்பதல்ல, விதைப்பது. அறிவு மிகுந்தவர்கள் விதைத்து கொண்டே இருக்கிறார்கள். அறிவு சற்று குறைந்தவர்களோ தொலைத்து கொண்டே இருக்கிறார்கள்.
உங்களை எது சிறைப்பிடித்து கொண்டிருக்கிறதோ அதிலிருந்து எப்பாடுபட்டாவது வெளியே வந்து விடுங்கள். வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களைப் போல ஒரு சுதந்திரமான மனிதனை இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்கவே முடியாது.
நீங்கள் பணக்காரனாக ஆகிறதும் பணக்காரனாக ஆகாமல் போகிறதுக்கும் காரணம் உங்களை பெற்றவங்களோ இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்களோ இல்லை உங்கள் கூட பிறந்தவங்களோ அல்லது உங்களிடம் இருக்கும் பணமோ பணம் இல்லாமையோ அதெல்லாம் கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் மட்டுமே, உங்கள் மனநிலை மட்டுமே. நீங்கள் பணக்காரனாக ஆக வேண்டும் என ஆழ்மனதில் ஒரு தீவிரமான எண்ணம் இருந்து நீங்கள் பணக்காரனாக ஆகிறதும் பணக்காரனாக ஆகாமல் போகிறதுக்கும் காரணம் உங்களை பெற்றவங்களோ இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்களோ இல்லை உங்கள் கூட பிறந்தவங்களோ அல்லது உங்களிடம் இருக்கும் பணமோ பணம் இல்லாமையோ அதெல்லாம் கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் மட்டுமே, உங்கள் மனநிலை மட்டுமே. நீங்கள் பணக்காரனாக ஆக வேண்டும் என ஆழ்மனதில் ஒரு தீவிரமான எண்ணம் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் பணக்காரன் ஆகியே தீருவீர்கள். அதற்கு எல்லாம் வல்ல இயற்கை உங்களுக்கு வழிவகுக்கும். எத்தனை நபர்கள் உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்தாலும் இந்த இயற்கை உங்களை வழிநடத்தும். அதை விடுத்துவிட்டு காரணங்களை மட்டுமே அடுக்கிக் கொண்டே இருந்தால் நீங்கள் ஒருபோதும் பணக்காரனாக ஆக முடியாது. காரணங்களை உங்கள் மீது சுமத்துபவர்கள் வேண்டுமானால் பணக்காரனாகவே மொழிய நீங்கள் ஆகவே முடியாது.
இறைவனின் பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு எப்பொழுதுமே கிடைக்க வேண்டும் என்றால் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் நிம்மதியாகவும் பிரமாதமாகவும் வாழ முடியும். என்ன மந்திரம் அப்படின்னா, காரணமின்றி எந்த ஒரு செயலும் நமக்கு நடப்பதில்லை. இதை மட்டும் மைண்டில் எப்போவுமே எந்த ஒரு செயல் நடந்தாலும் இதை மனசில் நல்ல ஆழமாக பதிய வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நித்தமும் நிம்மதி தான்.
தொழிலில் லாபம் நஷ்டம் பார்க்கலாம், தப்பே இல்லை, கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஏன்னா அப்போ தான் தொழில் வளர்ச்சி அடையிறதுக்கு பெரிது உதவிகரமாக இருக்கும். ஆனால் வீட்டில் வாசப்படியில் மாடிப்படியில எல்லாம் லாப நஷ்டம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வாழ்கிறதே ரொம்ப சிரமமாக இருக்கும். அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
தாம்பத்தியத்தில் ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருப்பது அல்லது திருமணம் தாண்டிய உறவு, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட உறவு, இவை எல்லாமே வாஸ்துப்படி ஒரு வீட்டில் தென்மேற்கில் பிரச்சனை இருந்தாலோ அல்லது தென்மேற்கு தெற்குத்து இருந்தாலோ அல்லது தென்மேற்கு ஓப்பனாக இருந்தாலோ இவையெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.
வாஸ்துவில் தெற்கே எந்த அளவுக்கு காலியிடம் அதிகமாக இருக்கிறதோ அல்லது தெற்கே பள்ளமாக இருக்கிறதோ அந்த வீட்டில் ஆரோக்கிய குறைபாடுகள் மிகவும் அதிகமாக இருக்கும் மற்றும் பொருளாதார நெருக்கடி இருந்து கொண்டே இருக்கும். வாஸ்துப்படி எவ்வளவோ தவறுகள் இருந்தாலும் மிகவும் கவனிக்க வேண்டிய சில தவறுகளை நாம் சரி செய்து கொண்டாலே ஓரளவுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை நம்மால் காண முடியும். என்னதுன்னா, வடகிழக்கு படிக்கட்டு, வாயு மூலை கட்டு, வாயு மூலை பள்ளம், வாயு மூலை கிணறு, வாயு மூலை மூடப்பட்ட படிக்கட்டு, வடக்கு மூடப்பட்ட அமைப்பு, கிழக்கு மூடப்பட்ட அமைப்பு, இவைகள் மட்டும் இல்லாமல் இருந்தாலே ஓரளவுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். தேவைகளின் மீது கவனத்தை குவிக்கும் பொழுது தேவையில்லாத மீது கவனங்கள் சிதறடிக்கப்படுகின்றன.
ஒருவர் நம்மீது வைத்துள்ள நம்பிக்கையை காப்பாற்றுவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. நெஞ்சில் காதல் இருந்துச்சு அப்படின்னா நித்தமும் காதலர் தினம்தான், நித்தமும் மதர்ஸ் டே தான், நித்தமும் ஃபாதர்ஸ் டே தான், நித்தமும் பிறந்த நாள் தான், நித்தமும் திருமண நாள் தான். தினத்தை மட்டும் கொண்டாடுவது முக்கியமே அல்ல, நம் நெஞ்சில் காதலை வளர்த்துக்கொள்வது மட்டுமே மிக மிக முக்கியம். அது மட்டுமே நம் ஆன்மா மீது நமக்கு காதல் வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கும். நமது ஆன்மாவை சாந்திப்படுத்த நம்மால் மட்டுமே முடியுமே ஒழிய மற்றவர்களால் முடிவது என்பது சற்று கடினமான காரியமே. தவறுகளை தவறுகள் என்று ஒத்துக்கொள்ளாத வரை தவறுகள் ஒருபோதும் சரி செய்யப்பட போவதே இல்லை. கலியுகத்தின் மிகவும் கசப்பான சம்பவம் எது அப்படின்னா, ஒரு மனிதனின் திறமை உலகத்தையே ஆளக்கூடிய அளவுக்கு உள்ளது. ஆனால் அப்பேற்பட்ட மனிதனை ஒரு ஆறு இன்ச் மொபைல் ஃபோன் அடிமையாக்கி வைப்பதே வைத்திருப்பதே இந்த கலியுகத்தில் மிகவும் கசப்பான சம்பவம்.
வாழ்வதற்கு லட்சோப லட்சம் வழிகள் உண்டு இறைவனை பிடித்து கொண்டால். அதை விடுத்துவிட்டு மனிதர்களை பிடித்து கொண்டால் மனிதர்கள் எண்ணம் போல் சிறிய சிறிய வாய்ப்புகள் மட்டுமே கிடைக்கும். அகண்ட மனதுடன் கூடிய இறைவனை பிடித்து கொள்ளுங்கள். லட்சோப லட்ச வழிகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் வாழ்வதற்கு. எப்பொழுது பார்த்தாலும் கடன் கடன் என கடனையே நினைத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் கடன் மென்மேலும் பெருகுமே ஒழிய ஒருபோதும் குறைவதற்கு வாய்ப்பே இல்லை.
கடனை குறைக்க வேண்டுமென்றால் பணம் வேண்டும், பணம் வேண்டுமென்றால் வருமானம் வேண்டும். வருமானத்தை மட்டுமே நினைத்து கொண்டு வருமானத்தை பெருக்குவதற்குண்டான வழிகளை தேடுங்கள். நிச்சயமாக வாய்ப்புகள் உருவாகும், வாழ்க்கையும் வசந்தமாகும். தேவையில்லாததுக்கெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்த செலுத்த தேவையானதெல்லாம் உங்களை விட்டு விலகி கொண்டே இருக்கும். ஆதலால் நமக்கு தேவையில்லை என்கிற பொழுது அதன் மீது கவனம் செலுத்துவதை தவிர்த்துவிட்டு தேவையின் மீது கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு தேவையானது தேவையான நேரத்தில் இறைவன் கொடுத்து அருள்வார். கற்றுக்கொள்வதை ஒருபோதும் நிறுத்தாதீர்கள். ஏனால் வாழ்க்கை உங்களுக்கு கற்றுத்தருவதை நிறுத்துவதே இல்லை. மதியம் ரெண்டு மணிக்கு சாப்பிட போனால் சர்வர் நம்மள்கிட்ட என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்பார். அதே நாலு மணிக்கு போனோம்னா நம்ம சர்வர்கிட்ட சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குன்னு கேட்போம். ஏன்னா ஆப்ஷனே குறைஞ்சிரும் லேட்டாக போகிறதுனால. அது மாதிரி சில முடிவுகளை நம்ம உடனே எடுக்கலை அப்படின்னா நம்மளும் இந்த மாதிரி ஆப்ஷனில் சிக்கிக்கிட்டு தவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சென்று கொண்டிருப்பவன் காலத்தை வென்று கொண்டிருக்கிறான், நின்று கொண்டிருப்பவன் காலத்தை தின்று கொண்டிருக்கிறான். வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க ஒரே வழி மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழ்வது மட்டும்தான். அதிகம் எதிர்பார்ப்பின்றி வாழும் மனிதனிடம் நிரந்தரமாக தங்கிவிடுகிறது மகிழ்ச்சி. தம்பதியர்கள் இடையே தாம்பத்தியம் சிறப்பாக நடக்க வேண்டும் என்றால் சம்பாத்தியம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. இருக்கும்போது மரியாதை வேண்டுமென்றால் நம்மிடம் பணம் வேண்டும். இறந்த பிறகும் மரியாதை வேண்டுமென்றால் நம்மிடம் குணமும் வேண்டும். மனமும் பணமும் இரு கண்கள் போல. தனக்கு வேண்டியதை கேட்பவர்கள் அப்பொழுது மட்டுமே முட்டாளாய் தெரிவார்கள். தனக்கு வேண்டியதை கேட்காமலே இருப்பவர்கள் வாழ்நாள் ஃபுல்லாக முட்டாளாகத்தான் தெரிவார்கள். கோபம் கூட சில சூழ்நிலைகள் நல்லது தான். ஆனால் கோபத்தை நாம் கையாளும் விதமாக இருக்க வேண்டும். கோபம் நம்மளை கையாளும் விதமாக இருக்கக்கூடாது. கடினமாய் உழைத்தவர்கள் முன்னேறவில்லை, கவனமாய் உழைத்தவர்களே முன்னேறிக்கொண்டே இருக்கிறார்கள். எல்லாருனாலையும் வாஸ்துப்படி, அதாவது நூறு சதவீத வாஸ்துப்படி வீடு கட்டுவது என்பது சாத்தியமே இல்லாத ஒன்று. அதே சமயத்தில் வாடகை வீட்லேயும் போக்கியத்துக்கு போகிற வீட்லேயும் பக்காவான வாஸ்துப்படி வீடு என்பது மிகவும் சாத்தியமற்ற ஒன்று. அதனால் நம்ம வாஸ்துப்படி தவறாக இருக்குன்னு சொல்லிட்டு பயந்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது இயற்கையான பரிகாரம். அந்த வீடு எடுத்துக்கொள்ளும், அதை இல்லது அதை நடைமுறைப்படுத்த பாடுபடும். அதை இந்த இயற்கையுடன் நம்ம ஒருங்கிணைந்து வாழ பழகி கொண்டால் வாஸ்துவில் வரும் தோஷங்கள் அதோடு சரி செய்துவிடும். மனைவியிடம் அம்மாவின் கைப்பக்குவத்தையும் கணவனிடம் அப்பாவின் மனப்பக்குவத்தையும் எதிர்பார்ப்பதாலேயே கணவன் மனைவி உறவில் விரிசல் விழுவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்து விடுகிறது. உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, இந்த மாதிரியெல்லாம் நினச்சி எப்போவுமே வருத்தப்படாதீங்க. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டத்தை கடவுள் கொடுக்குறாரோ அதோட பல மடங்கு பலனை உங்களுக்கு கடவுள் கொடுத்தே தீருவார். ஏன்னா கடவுளுக்கு நீங்கள் மிகச்சிறந்த நண்பனை மாறிட்டீங்க. கடவுளை முழுமையாக உணர்ந்தோர் கஷ்டங்களை கண்டு ஒருபோதும் அஞ்சுவதே இல்லை. நமக்கு நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடி கடவுள் நம்முடன் துணை கொண்டிருக்கிறார் என்பதை மறவாமல் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு செயலையும் கடவுள் நம்மீது கொண்டுள்ள அக்கறை நமக்கு தெரிய வரும். இப்பொழுது தெரியாது, காலம் வரும்போது கண்டிப்பாக தெரிய வரும். இறைவன் உங்களை எப்படி வழி நடத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதுபோலவே நீங்களும் மற்றவர்களை வழி நடத்துங்கள். இறைவன் உங்களை மிகவும் சிறப்பாக வழிநடத்துவார். கண்ணில் காணும் மனிதர்களையெல்லாம் நம்பும் நாம் நம்மளை படைத்த கடவுளை நம்புவதற்கு சற்று யோசிக்கவே செய்கிறோம். நமது வாழ்க்கையில் பொறுப்புகளை எந்தளவுக்கு எடுத்துக்கொண்டு ஏற்றுக்கொண்டு வாழ பழகிக்கொள்கிறோமோ அந்தளவுக்கு நமது வளர்ச்சியும் நித்தமும் சாத்தியமே. பொறுப்புகளை தட்டி கழிக்கும் பொழுது நமது வளர்ச்சியும் தட்டி கழிக்கப்படுகிறது. யார் யாருக்கு என்ன பிராப்தமோ அதுதான் நடக்கும். என்ன தான் நம்ம தலைகீழாக நின்று புரண்டாலும் நடக்கிறது தான் நடக்கும். அதனால் நடக்கலைன்னு சொல்லி வருத்தப்பட வேண்டாம், நடந்துருச்சுன்னு சொல்லி வருத்தப்படவும் வேண்டாம். எண்ணம் போல் வாழ்வு என்பதை விட எண்ணத்தில் எது திண்ணமாக நின்றதோ அதுதான் வாழ்வாக அமையும். உலகத்திலேயே சிறந்த பூ எது அப்படின்னா அது மன்னிப்பு மட்டும்தான். ஒவ்வொரு உறவுமே தனித்துவம் வாய்ந்தது தான். ஒன்றில் இன்னொன்றை தேடினால் ஏமாற்றமே மிஞ்சும். நிம்மதி எங்கே இருக்குது அப்படின்னா நிம்மதிங்கிற வார்த்தைக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்குது. அதை நம்ம சரியாக பயன்படுத்திட்டா நிம்மதி எப்பொழுதுமே நம்ம வசம்தான் இருக்கும். ஃபஸ்ட் எழுத்து கடைசி எழுத்து நிதி, அதே மாதிரி கடைசி ரெண்டு எழுத்து மதி. நிதியையும் மதியையும் சரியாக மெயின்டைன் பண்ணிட்டா நிம்மதி என்றைக்குமே நம்ம கூட தான் இருக்கும்.